Hi friends, Manonmaniam Sundaranar பல்கலைக்கழகத்துக்குட்பட்ட அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளின் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறவுள்ள பல்கலைக்கழக தேர்வுக்கான தேர்வு கட்டணம் செலுத்த ஆன்லைன் போர்ட்டல் ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த செமஸ்டர் முதல் புதிய இணையதளம் வழியாக தேர்வு கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இணையதள முகவரி W W W dot M S U N I V dot com. இந்த இணையதளம் வழியாக மட்டுமே தேர்வு கட்டணத்தை செலுத்த இயலும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஆன்லைன் வழியாக தேர்வு கட்டணம் செலுத்துவது எப்படி என்பதை இந்த வீடியோ வழியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கூகுளில் M S U N I V dot காம்னு search பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர M S univ dot com இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டில் எக்ஸாம் ஃபீ பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பரை என்டர் பண்ணிட்டு சைன் இன் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய நேம், ரெஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய ப்ரோக்ராம் கோடு வந்து டிஸ்பிளே ஆகும். அடுத்து நீங்கள் இந்த செமஸ்டரில் எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கெல்லாம் எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் கோட்ஸ் எல்லாம் இதில் டிஸ்பிளே ஆகும். இந்த சப்ஜெக்ட் கோடை கரெக்டாக வெரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த சப்ஜெக்ட் கோடில் ஏதாவது தப்பு இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ண பிறகுன்னா உங்களால் சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் எல்லா சப்ஜெக்ட் கோடும் கரெக்டாக இருக்கான்னு உள்ளதை வெரிஃபை பண்ணிவிட்டு எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்ட் கோடில் ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா உங்களுடைய காலேஜை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய சப்ஜெக்ட் கோட்ஸ் எல்லாம் கரெக்டாக வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த சேவ் அண்ட் கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதுலேயும் உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், நேம், உங்களுடைய டோட்டல் எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ண போகிறீங்கிறது டிஸ்பிளே ஆகும். அதையும் வெரிஃபை பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பில்லிங் இன்ஃபர்மேஷன், உங்களுடைய நேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே ஆகும். அடுத்து உங்களுடைய அட்ரஸ், சிப் கோட், உங்களுடைய ஃபோன் நம்பர், இமெயில் ஐடியை கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இமெயில் ஐடியை என்டர் பண்ணிவிட்டு payment information, credit card, debit card, net banking, U P I வழியாக நீங்கள் தேர்வு கட்டணம் செலுத்தலாம். யூபிஐ வழியாக தேர்வு கட்டணம் செலுத்தினால் ப்ராசஸிங் சார்ஜ் வந்து கிடையாது. யூபிஐ வழியாக தேர்வு கட்டணம் செலுத்த ஜென்ரேட் கியூஆர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கியூஆர் கோடு வந்து ஜென்ரேட் ஆயிரும். இந்த கியூஆர் கோடை உங்கள் ஜிபேல ஸ்கேன் பண்ணி நீங்கள் எக்ஸாம் ஃபீஸை ஜிபே வழியாக பே பண்ணிக்கோங்க. உங்களுடைய எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரீன் வந்து டிஸ்பிளே ஆகும். Your transaction is successful, payment done அப்படின்னு டிஸ்பிளே ஆயிரும். உங்களுடைய register number, name, program code, உங்களுடைய டிரான்சாக்ஷன் ஐடி வந்து இதில் டிஸ்பிளே ஆகுது. உங்களுடைய பேமெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த டிரான்சாக்ஷன் ஐடி வச்சு தான் நீங்கள் செக் பண்ணி பார்க்க முடியும். அடுத்து உங்களுடைய இந்த செமஸ்டரில் நீங்கள் எந்தெந்த சப்ஜெக்ட் கோடுக்கு வந்து எக்ஸாம் எழுத போறீங்களோ அந்த சப்ஜெக்ட் கோடு வந்து இதில் டிஸ்பிளே ஆகுது. சப்ஜெக்ட் கோட், நேம், உங்களுடைய நீங்கள் எவ்வளோ ரூபா அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பே பண்ணியிருக்கீங்கன்ற டீட்டெயில்ஸ் வந்து இதில் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த ரெசிப்ட் வந்து பிரிண்ட் பண்ணி எடுக்கணும்னா இந்த ஃபோ பிரிண்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய register number, name, program code, உங்களுடைய ப்ரோக்ராம் நேம் வந்து டிஸ்பிளே ஆகுது. அடுத்ததாக பேமெண்ட் டீட்டெயில்ஸ், நீங்கள் என்னைக்கு பே பண்ணியிருக்கீங்க, டிரான்சாக்ஷன் ஐடி, அடுத்து டோட்டல் அமௌண்ட் அவ்வளோ டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
அடுத்ததாக ஹோப் ரினியூவல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இந்த ரெசிப்ட் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மதிப்பெண் சான்றிதழ் கிடைக்கிற வரைக்கும் இந்த ரெசிப்ட் வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். உங்களுடைய ரிசல்ட் வாரதுலையோ இல்லை மார்க் ஷீட் கிடைக்கிறதுலையோ ஏதாவது ப்ராப்ளம்னா இந்த ரெசிப்ட் இருந்தால் தான் நம்ம யூனிவர்சிட்டியில் கான்டாக்ட் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.